வாங்க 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 வாங்க.
பாருங்க.
கரூர் மாவட்டத்தில் இரண்டு நாட்களுக்கு முன்பு வாங்கலில் இருபத்தி ஆறு மணல் லாரிகளை டிஐஜியினுடைய சிறப்பு குழு பிடித்து அதை முதல் தகவல் அறிக்கை போட்ட வாங்கல் எஸ்ஐ செந்தில்குமார் அவர்கள் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு மர்மமான கும்பலால் தாக்கப்பட்டுள்ளார். அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே அவர் முழுக்க முழுக்க மணல் மாஃபியா கும்பலால் தான் தாக்கப்பட்டார்கள் என்று தெரிவிக்கிறார்கள். இரண்டு நாட்களாக செந்தில்குமார் அவர்கள் கோவை மருத்துவமனையில் அபாயகரமான நிலையில் இருக்கிறார். ஆனால் கரூர் வாங்கல் பகுதியில் சட்டவிரோத மணல் கொள்ளை டிப்பர் லாரிகளிலும் மாட்டு வண்டிகளிலும் ஜேசிபி வைத்து நடத்தி கொண்டிருக்கிறது. இதை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தெரிவித்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் இன்று மதியம் எஸ்பி அவர்களை பார்த்து இதன் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்துள்ளார். கரூர் மாவட்டத்தில் காவல்துறை அதிகாரிகளுக்கு கனிம கொள்ளையை நடத்தினால் தடுத்தால் பாதுகாப்பு இல்லாத அவல நிலை இருக்கிறது. அதே போல ஏற்கனவே கனிம மாஃபியாக்களால் படுகொலை செய்யப்பட்ட கரூர் குப்பம் விவசாயி ஜெகநாதன், அவர் திமுக கிளை செயலாளர் கூட, அவருக்கு தமிழக அரசு இரங்கல் தெரிவித்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் தெரிவித்துள்ளோம். நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இயக்கம், காவிரி ஆறு பாதுகாப்பு.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.